ஆறு மாவட்டங்கள்ல அடைமழை பொறுத்த வரைக்கும் உறுதியாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள்ல அடைமழை பொறுத்த வரைக்கும் ஒரு பதிவாகக்கூடும், எந்த மாவட்டங்கள்ல நமக்கு மழையினுடைய தீவிரம் குறைந்து காணப்படும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா சில மாவட்டங்கள் தான் தமிழ்நாட்டுல வந்து முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருந்தாலும் அதுல ஒரு எட்டு மாவட்டங்கள் தான் நமக்கு இப்ப மழை பொழிவை பத்தி ரொம்ப அதிகமா நம்ம பேச போறோம். மீதி இருக்கக்கூடிய முப்பது மாவட்டங்கள், இருபத்தொன்பது மாவட்டங்கள்ல நமக்கு பெரும்பாலும் மிதமான மழையானது பதிவாக வாய்ப்பு. சில சமயங்கள்ல கனமழை வரைக்கும் இருக்கும். ஆனா இந்த ஆறு முதல் எட்டு மாவட்டங்கள் தான் நமக்கு வந்து மிக கனமழைக்கான வாய்ப்புகள் சற்று தீவிரமாக வலுவான மழை பொழிவு எதிர்பார்க்க முடியும். அதனால இந்த ஆறு மாவட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறது நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரும் மணி நேரங்களிலும் தொடர்ந்து மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். ஆறு மாவட்டங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அறிவித்த கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழை பொழிவும் தீவிரமாகியிருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இது போன்ற வட தமிழக கடலோரத்தில் பரவலாக சில மாவட்டத்துல கடும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாகி இருக்கிறது. வட தமிழக கடலோரங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் பகுதியாக விட்டு விட்டு நமக்கு மழை இன்னும் தொடர்வதற்கான வாய்ப்பும் எதிர்பார்க்கலாம். வட தமிழக கடலோரங்கள் மற்றும் உள் மாவட்டத்துல பகுதியாக விட்டு விட்டு நமக்கு மழையானது தொடர்ந்து நீடிக்கக்கூடும். கடலோர மாவட்டங்கள், வட தமிழக கடலோரத்தில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், அதை தொடர்ந்து நமக்கு வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டத்துல மழை முடிவுக்கு வர வாய்ப்பு கிடையாது. இன்னும் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரமும் நமக்கு மழையானது கடலோரத்துல விட்டு விட்டு பதிவாக தான் போகுது. சில இடங்கள்ல கனமழை மற்றும் சில இடங்கள்ல மிக கனமழையும் தொடர்ந்து அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். ஆகவே டிசம்பர் மூன்று வரைக்கும், நாளைய தினங்கள் வரைக்கும் நமக்கு மழையானது தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. அதனால நமக்கு இடைவிடாத மழை வாய்ப்புகள், மழை பொழிவுகள் உறுதியாக நமக்கு வந்து பதிவாகும். சில நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்பட்டாலும் அவ்வப்போது மிதமான மழையும் நமக்கு வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சில நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வானம் மேகமூட்டமா இருக்கும், சில நேரங்களில் மிதமான மழையும் அவ்வப்போது நம்ம எதிர்பார்க்க முடியும். அப்போ நமக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் மழை வராட்டியும் சில சமயங்கள்ல பெய்யக்கூடிய அந்த மழை காரணமாக நமக்கு போதுமான அளவுக்கு மழை பொழிவு நமக்கு தொடர்ந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ நமக்கு வந்து இப்ப தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இயல்பு நிலை பொறுத்தவரை திரும்பி இருக்கு. ஆனா அப்ப இப்ப நமக்கு அப்படிதான் இருக்கும். ஆனா மறுபடியும் டிசம்பர் மாதத்துல அந்த முதல் வாரங்கள் நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் கணிசமாக அதிகரிக்க போகுது. இப்போ வந்து எண்பத்தி ஐந்து சதவீதம் தமிழகம் பொறுத்த வரைக்கும் தற்காலிகமாக இயல்பு நிலை திரும்பி இருக்கு. இது வந்து பர்மனன்ட் கிடையாது, தற்காலிகமாக, அதாவது முழுமையா கிடையாது. இப்போ ஒரு தற்காலிகமாக எண்பத்தைந்து சதவீதம் பொறுத்த வரைக்கும் இயல்பு நிலை திரும்பி இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? மீண்டும் ஒரு தாழ்வு பகுதிகள் உருவாகலாம் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் தான். அதனால கண்டிப்பா நமக்கு ஏன்னா பொங்கல் நாட்கள் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை இருக்குங்கிறதுனால நிச்சயம் அடுத்து வரும் நாட்களிலும் தாழ்வு பகுதிகள் உருவாகி தென் மாவட்டத்திற்கோ அல்லது வட தமிழகத்திற்கோ கண்டிப்பா நமக்கு நோக்கி ந- நகர வாய்ப்பு இருக்கு. தற்போதைய நிலவரப்படி எண்பத்தைந்து சதவீதம் தமிழ தமிழ்நாடு முழுவதுமாக இயல்பு நிலை அப்படிங்கிற திரும்பி இருக்கு. ஒரு பதினைந்து சதவீதம் அதுதான் அந்த வட சென்னை பகுதியில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்று வட தமிழக பகுதிகளில் ஆஹ், தொடர்ந்து நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா நிறைய இடங்கள்ல மழை பற்றாக்குறையும் ஏற்பட்டிருக்கு. சென்னை ஆகட்டும், வேலூர் ஆகட்டும், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, அஹ், கடலூர் ஆகட்டும், நிறைய இடங்கள்ல தண்ணீர் பற்றாக்குறை பொறுத்த வரைக்கும் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக அந்த மழை பொறுத்தவரை போதுமான அளவுக்கு மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகாத ஒரு சூழ்நிலை இந்த வருஷம் பொறுத்தவரை நம்ம வந்து பார்த்திருக்கிறோம். ஆகவே அடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் ஏதாவது வந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு சொல்றோங்க. வடகிழக்கு பருவமழையில் ஒரு சில மாவட்டங்கள் மழை பற்றாக்குறையாகவே காணப்படுகிறது. வரும் நாட்களில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாகும் பொழுது உறுதியாக நான் உங்களுக்கு நம்ம அறிவிச்சிடறோம். அதனால அஹ், வ- தாழ்வு பகுதி உருவாகுமா, புயல் வருமா அப்படிங்கிற கவலையெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பா உங்களுக்கு நம்ம அறிவிப்புகளை கொடுத்துறோம். வரும் நாட்களில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல வந்து அஹ், கரையை கடந்துச்சுன்னா நிச்சயமா உங்களுக்கு அறிவிப்புகள்ல கொடுத்துட்றோம். தற்போதைக்கு நேற்றைக்கும் நிறைய இடங்கள்ல மழை பொழிவை பார்த்தோம். இன்னைக்கும் நமக்கு வந்து நிறைய பகுதிகள், குறிப்பா அந்த ஆறு முதல் எட்டு மாவட்டங்கள்ல தொடர்ந்து மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். அப்ப தென் மாவட்டத்துல மழையே வராதா, டெல்டாவுல மழையே வராதானா மழை வரும். ஆனா அது வந்து ஒரு மிதமான மழை, கனமழையா தான் வரும் நாட்கள்ல எதிர்பார்க்கிறோம். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை மாவட்டத்தில் பகுதியாக விட்டு விட்டு நமக்கு சீரான மழை பொழிவு, மிதமான மழை மற்றும் கனமழையாக எதிர்பார்க்கலாம். அதே போல மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக விட்டு விட்டு நமக்கு கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். வரும் நாட்களில மறுபடியும் மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளில் மீண்டும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆனா அது ஒரு வெள்ளப்பெருக்கா இல்லாம போதுமான அளவுக்கு மழை வந்து பதிவாகிறதுனால நிச்சயம் மக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்க போறீங்க. ஏன்னா அடுத்து டிசம்பர் ஏழு எட்டு வரைக்கும் இந்த ஒரு வாரத்துக்கு, இந்த டிசம்பர் முதல் வாரத்துக்கு பரவலாக மழை வாய்ப்புகள் தமிழகத்தில் தொடர்ந்து நமக்கு வந்து பாருங்க பதிவாகிட்டே இருக்க போது ஒரு சீரான மழை பொழி, மிதமான மழை, கனமழை மட்டும் நமக்கு வந்து பதிவாகிட்டு அப்படியே முடிஞ்சிடும். அதனால அதிக வெள்ளப்பெருக்கும் இல்லாம மழையே சுத்தமா பெய்யாம இல்லாம நமக்கு சரி ச சரிசமமாக, அதாவது அஹ், சராசரியாக பெய்ய வேண்டிய மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை க சரியாக நமக்கு வந்து பதிவாகி இருக்கு. சில மாவட்டங்கள் மட்டும், அதிலும் குறிப்பா அந்த உள் மாவட்டங்களை மட்டும் ஆங்காங்கே மழை பற்றாக்குறை இருக்கு. அஹ் நிச்சயம் வரும் நாட்கள்ல இந்த மழையெல்லாம் பூர்த்தி செய்யும் என்ற நம்பிக்கை கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. ஆகவே வரும் மணி நேரங்கள்ல நமக்கு வந்து அஹ், திருவள்ளூர் மாவட்டங்கள், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல விட்டு விட்டு நமக்கு மிதமான மழை பொறுத்தவரை பதிவாகக்கூடும். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை அடுத்த ஆண்டு பொங்கல் முடியும் வரைக்கும் இரு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால சில நேரங்கள்ல மழை வராத பார்த்துட்டு அவ்வளவுதான் போல இருக்கு, பருவமழை முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் அடுத்த வருஷம்தான் அப்படிலாம் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க.
வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பொங்கல் நாட்கள் வரைக்கும் இருக்க தான் போகுது. அதுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. பொங்கல் முடிந்த பிறகுதான் நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி பிப்ரவரி முதல் வாரத்திலிருந்து வடகிழக்கு பருவமழை அதனுடைய வலு இழக்க ஆரம்பிக்கும். காற்றுடைய திசையில மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் எதிர்பார்க்கலாம். அப்போ நமக்கு ஜனவரி மாதங்கள் வரைக்கும் தொடர்ந்து மழை இருப்பதன் காரணமாக நமக்கு போதுமான அளவுக்கு மழை பொழிவு பெரும்பாலான மாவட்டத்துல நிச்சயமா இந்த பருவமழை நம்ம தமிழ்நாட்டை விட்டு போறதுக்கு முன்னாடி எல்லா மாவட்டங்களிலும் நல்ல மழை கொடுத்துட்டு தான் போகும். அதனால உறுதியா நீங்க எதிர்பார்க்கலாம். வட தமிழக ப- கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களிலும் அதே மாதிரி டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் தொடர் மழை வாய்ப்புகள் அஹ், நிச்சயம் எதிர்பார்க்கப்படுது. ஆகவே ஆஹ் நமக்கு வந்து அடுத்தடுத்த நாட்கள்ல புயல் சின்னங்கள் ஏதேனும் உருவாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அர்ணா புயல்னு சொல்லி புயலுடைய பெயர், அடுத்த புயல் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த புயல் தமிழ்நாட்டை நோக்கி நகருமா, இதனுடைய வேகத்தன்மை எப்படி இருக்கும், எந்த இடத்துல கரையை கடக்கும் என்பதெல்லாம் குறித்து வரும் நாட்கள்ல உங்களுக்கு நம்ம சொல்றோம். ஆனா கண்டிப்பா அடுத்து ஒரு புயல் உருவாச்சு அப்படின்னா அதற்கு அர்ணாப் என்ற பெயர் தான் வைக்க போறாங்க. ஆஹ் தொடர்ந்து நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இந்த புயலுக்கான பெயர் பொறுத்த வரைக்கும் ஏமன் நாட்டுல பரிந்துரைக்கப்பட்ட ஒரு பெயராக வந்து பார்க்கப்படுது. அது தொடர்ந்து அரபு நாடுகள்ல பரி பரிந்துரைக்கப்பட்ட பெயர் தான் நமக்கு வந்து DITWAH. அரபு நாடுகள்ல வைத்த பெயர் சென்னியார் புயல். அதே மாதிரி ஏமன் நாட்டுல பரிந்துரைக்கப்பட்ட பெயர் தான் நமக்கு DITWAH புயலா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்து அர்ணாப் என்கிற புயல் பொறுத்த வரைக்கும் நிச்சயம் உருவாகுமா அல்லது காலதாமதங்கள் ஏற்படுமா என்பது குறித்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். முதல்ல இந்த DITWAH புயல் மொத்தமா நமக்கு வந்து காற்று சுழற்சியா மாறி இருக்கு இல்லையா, தாழ்வு பகுதியாக தாழ்வு மண்டலமாக மாறிய இந்த DITWAH புயல் முழுமையா த வந்து தமிழ்நாட்டை விட்டு கடந்து போகணும். அப்போதான் அடுத்தடுத்த நிகழ்வுகள் எப்போ இருக்கும் அப்படிங்கிற தகவலும் சீக்கிரத்துல நமக்கு வந்து வெளியாகும். ஆகவே தொடர்ந்து நீங்க நண்பர்களே மறக்காம வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி வருகிற நாட்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு தீவிரம் அடையும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.